ரிங் தான் தூரம் பட்டிச்சாங்க அவுட்டர் சர்க்கிள் அவுட்டர் சர்க்கிள் ಅವರ ಸರ್ಕಿಲ್ ಪೈತ ಸರ್ಕಿಲ್ ಆ ಆರೇ ಸರ್ಕಲ್ ಪರಿಗತ್ತಾರೆ ಮೆಲ್ಗ ದೇವಚ್ ಮೆಲ್ಗ ದಯವತ್ತೆ ಆ ಸರ್ಕಿಲ್ ಆ ಸರ್ಕಿಲ್ ಆ ಸರ್ಕಲ್ ಪೂಪರ್ ಸರ್ಕಿಲ್ ಪೂದು வெரி குட் வெரி குட் கிளாப்ஸ் கிளாப்ஸ் எந்த சின்ன அந்த பாட்டு பத்தார் வெரி குட் அண்ணா ராகேஷ் ஸ்டூல் ராகேஷ் ஸ்டூல் ஸ்டூல் சர்க்கிள் பயன் படித்த